வாக்யஜ்ஞேன கல்பதாம். யஜ்ஞதானதப கர்ம ந தியாஜ்யம் காரியமேவ தத். யஜ்ஞோ தானம் தபశ్చைவ பாவனானி மனீஷிணாம். யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம். யஜ்ஞம் தானம் தபஸு இந்த மூன்றையும் விடவே கூடாது, மன தூய்மை பெறும் வரை அப்படின்னு போட்டுக்கணும். இதை நீங்கள் எதோட கனெக்ட் பண்ணணும்னா ஆறாவது அத்தியாயம் மூணாவது ஸ்லோகத்தோட. ஆருருக்ஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சியதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ சமக்காரணம் உச்சியதே. மனப்பக்குவத்தை அடைய விரும்புகின்றவனுக்கு கர்மம் சாதனம். கர்மங்கிறது இங்கே யஜ்ஞதான தப கர்ம. பிறகு யஜ்ஞதான தபஸையும் விட்டுடுவோம். யஜ்ஞம்னா என்ன? யஜ்ஞத்தை பற்றி நம்ம மூணாவது அத்தியாயத்திலே பார்த்துருக்கோம். யஜ்ஞம்னு சொன்னால் அப்பா அம்மாவுக்கு பித்ரு யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம். ஆக அப்பா அம்மாவை பூஜை பண்ணுறது, கடவுளை பூஜை பண்ணுறது, சாஸ்திரத்தை படிக்கிறது, மனிதர்களுக்கு உதவி செய்கிறது, பூதங்களுக்கு பலி கொடுக்கறது, இல்லாட்டி சமூகத்தில் நலிந்தவர்களுக்கு உதவி புரிவது, இதெல்லாம் தான் தேயம் தீன ஜனாயச்ச வித்தம். இதெல்லாம் தான் பஞ்ச மகாயஜ்ஞம்னு பேர். ஐம்பெரும் வேள்வின்லாம் சொல்கிறோம். அப்புறம் தபஹான்னு என்ன அர்த்தம்? நம்ம ஆகாரத்தை பேச்சில் ஆகாரத்தில் எல்லாத்துலேயும் கட்டுப்பாடோடு இருக்கிறது. தானம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாம் விளக்கம் சொல்லியாச்சு. இப்போ தான் யஜ்ஞ தான தபஸுனா என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம். மூன்று வகையான யஜ்ஞம், மூன்று வகையான தபஸு, மூன்று வகையான தானம் பார்த்தாச்சு நாம். ஆக யஜ்ஞதான தபக்கர்ம ந தியாஜ்யம். அடுத்தது சொல்கிறார், தத்து காரியமேவ, அதை செஞ்சு தான் ஆகணும். எதுக்கு? நான் மனம் தூய்மை பெறும் வரை, அஜ்ஞானிகள் ஞானத்தை பெறுவதற்கான தகுதியை அடையும் வரை, மனதிலிருந்து காமக்ரோத லோபமோகங்கள் போகும் வரை, சித்தசுத்தி அடைந்து சாதன சதுஷ்டய சம்பத்தியை சம்பாதிக்கும் வரை காரியமேவ தத், காரியமேவ தத். அதனால தான் சைமல்டேனியஸாக ரெண்டும் பண்ணிகிட்டு இருப்போம். இங்கே வேதாந்தமும் படிச்சுட்டு இருப்போம், இதையும் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் வேதாந்தத்தோட பலம் கூட கூட குறைச்சிடுவோம், அப்புறம் டோட்டலாக விட்டுடுவோம், சன்னியாசம் பண்ணிவிடுவோம். ஆனால் பண்ணிடுறதா இருந்தால் அதை முறையாக பண்ணணும்.
யாருக்கு முறையாக சொல்லப்பட்டிருக்கோ அவர்கள் முறையாக விட்டுவிட வேண்டும். அதுக்கு அடுத்த வரியில் சொல்கிறார், சரி இந்த யஜ்ஞதானம் தபஸ்னால என்ன பிரயோஜனம்னா, யஜ்ஞோ தானம் தபச்சைவ, யஜ்ஞம் தானம் தவம் இவைகளெல்லாம் மனிஷினாம் பாவனானி, மனிதர்களுக்கு, அறிவை உடைய மனிதர்களுக்கு பாவனானி. பாவனானின்னா சுத்தம் பண்ணுறதுன்னு அர்த்தம், மனதை தூய்மைப்படுத்துகிறது. சித்தசுத்தி கராணி, சித்தசுத்தி கராணி. மனிஷினாங்கிறதுக்கு வியாக்கியானக்காரர் சொல்கிறார், பல அனபிசந்தீனாம், பலனை விரும்பாமல் செய்கின்றவர்களுக்கு இந்த யஜ்ஞதான தபஸு மன தூய்மையை கொடுக்கும். பலனை விரும்பினால் பலனை கொடுக்கும். எந்த ஒரு எந்த ஒரு ரிச்சுவலை பண்ணினாலும் ரெண்டு பலன் இருக்குது. நம்ம எதை விரும்புகிறோங்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம பொருளை விரும்பி புலனின்பத்தை விரும்பி செஞ்சால் அதுதான் முக்கியமான பலன். ஆனால் அதுக்கும் ஓரளவுக்கு மன தூய்மை கிடைக்கும். ஆனால் மன தூய்மைக்காக பண்ணினோமானா அது அவாந்தர பலன். நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டியதெல்லாம் ஏதோ வழியில் கிடைக்கும். ஆனால் நம்ம அதுக்காக வாழ மாட்டோம். பொருளுக்காகவும் புலனின்பத்துக்காகவும் வாழ மாட்டோம். நமக்கு வேண்டியதை பகவான் எந்த வகையிலையாவது கொடுத்துட்டுருப்பார். ஆனால் நம்ம பண்ணுறதெல்லாம் இதைத்தான் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம வந்து டைரெக்ஷனை மிஸ் பண்ண மாட்டோம். கரெக்டான பாதையை நோக்கி போயின்னு இருப்போம். எத்தனை பொருள் வந்தாலும் எத்தனை புலனின்ப பொருள்கள் வந்தாலும் நாம் அதுக்கு மயங்காமல் சாஸ்திர விசாரம் சிரவண மரண நிதித்தியாசனத்தை பண்ணுவோம். ஜாக்கிரதையாக பண்ணணும். ஆ யஜ்ஞோதானம் தபச்சைவ மனிஷினாம் பல அனபிசந்தீனாம், பலனை விரும்பாமல் கர் கர்மயோகினாம்னு அர்த்தம். கர்மயோகிகளுக்கு, மன தூய்மையை விரும்பி கர்மம் செய்பவர்களுக்கு அவைகள் மன தூய்மையை கொடுக்கும் ஆற்றல் படைத்தவை. நம்ம என்னதான் விவேகம் இருந்தாலும் இந்த விவேகத்தையும் சரியாக கொண்டு போகிறதுக்கு ஒரு அதிருஷ்ட சக்தி வேண்டியிருக்கு. அதனால தான் சாஸ்திரத்தில் இந்த அதிருஷ்ட சக்தியை பற்றியே விசாரம். அகம் பிரம்மாஸ்மி திருஷ்டமா அதிருஷ்டமான்னா, நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்பது தெரிஞ்ச விஷயமா தெரியாத விஷயமான்னா, ஏன்னா ஏற்கனவே இருக்கிறது, இருக்கிறத நான் கவனிக்கலை, அவ்வளோதான். கவனிக்காததை கவனிக்கிறேன், அவ்வளோதான். நான் அதை திங்க் பண்ணியே பார்க்கலை. I am pure consciousness, ever pervading pure கான்ஷியஸ்னஸ்ன்னு இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? நான் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள தூய உணர்வுன்னு புதுசாக ஒன்றும் வரப்போகிறதில்லை. இருக்கிறத நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், என்னை போய் குறுக்கின்னு விட்டேன். அந்த உண்மையை புரிஞ்சின உடனே குறுக்கின்னு இருக்கிறத விட்டுட்டேன், அவ்வளோதான். என்ன ஒரு தேகம்னும் என்ன ஒரு ஜீவன் என்றும் என்னை குறுக்கி கொண்டிருந்தது தான் நான் செய்த பெரிய தவறு.
இதை விட்டு இதுதான் மோட்சம்னு பேர். இந்த குறுக்கி கொண்டிருந்த தன்மையை விட்டு விட்டேன். வரையறைக்குட்பட்டவனாக நான் என்ன இருந்தது எண்ணத்தை விட்டு விட்டேன். நான் இத்தனை இந்த படிக்கிறது உண்மையை அறியிற வரைக்கும் என்னை வரையறைக்குட்பட்டவனாகவே நினைத்து கொண்டிருந்தேன். I am limited, everybody is limited அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த லிமிட்டட் அப்படிங்கிறதே மாயிக்கம். பூர்ணமேவ சர்வம், இதம் சர்வம் பூர்ணம், பிரம்ம பூர்ணம், ஜெகத் பூர்ணம். பூர்ணந்தான் இத்தனையுமா இப்படி பேதமாக காட்சி அளிக்கிறது. அபூர்ணம் சர்வம் பூர்ணமேவ. எதெல்லாம் அபூர்ணம் அபூர்ணம் நினைக்கிறேனோ அந்த அபூர்ணமெல்லாம் உண்மையிலேயே பூர்ணமாக தான் இருக்குது, ஆகாசவத்து. அப்படி புரிஞ்சின உடனே எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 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 குறுக்கின்னு இருக்கிறத விட விடுபடணும்னு நினச்சி கர்மா பண்ணுறவனுக்கு இந்த சித்த சுத்தி கிடைக்கிறது. ஏதோ சொல்ல வந்தேன், அதுக்கு தான், ஞானத்துக்காக தான் பண்ணுறேன். இதை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஆபாத்த ஞானம் இருக்குது. இந்த ஆபாத்த ஞானத்தை வந்து வாஸ்தவமாக நல்லா உறுதிப்படுத்த பார்க்குறேன். நான் முதல்ல லேசாக கேள்விப்படுறேன் இப்படி ஒன்று இருக்குன்னு. ஓஹோ, நீ வந்து வரையறைக்குட்பட்டவன் இல்லை, நீ முழுமையானவன், நிறைவானவன், குறைவு என்பது இல்லவே இல்லை அப்படின்னு எங்கேயோ கேட்ட உடனே என்ன பண்ணுறது? என்ன பொய்தான் சொல்கிறீங்களா, உண்மையை சொல்கிறீங்களா? இல்லை, நாங்கள் சொல்வது தான் உண்மை. உன்னை நீ வரையறைக்குட்பட்டவனாக நினைத்து கொண்டிருப்பது கற்பனை, உண்மை அல்ல. நீ எவ்வளவுதான் அது வாஸ்தவம் நீ நினைச்சாலும் அது வாஸ்தவம் இல்லை. உன்னுடைய இந்த சம்ஸ்காரத்தை மாற்றணும். நீ தேகி, தேகமும் இல்லை, தேகியும் இல்லை, சரீரமும் இல்லை, சரீரியும் இல்லை, தேகமும் இல்லை, தேகவானும் இல்லை. பிரம்ம பிரம்ம பிரம்ம. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் வச்சுட்டா இருக்க முடியும்? விட்டுவிட வேண்டியதுதான். பார்ப்போம், ஏதோ ஒரு காரணத்துக்கு ஆரம்பித்தேன், எங்கே விட்டோன்னு தெரியல, பரவாயில்ல. ஆ, திருஷ்டமா அதிருஷ்டமா? ஆமாம், இந்த திருஷ்டம் அதிருஷ்டம்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு இப்போ இந்த விவேகம்னு சொல்கிறோம், இதெல்லாம் வாழ்க்கையில் நிலையில்லாதது, இதெல்லாம் நிலையானது. எது நித்தியம் எது அனித்தியம்ங்கிற விவேகம் புரியும். ஆனால் அந்த புரிஞ்ச விவேகம் கொஞ்சம் பலப்படணும்னு சொன்னால் அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம இந்த சத்கர்மாக்களை பண்ணி சித்த சுத்திக்காக கர்மா பண்ணுறோம். அதிருஷ்டம் வேண்டியிருக்கு. இப்போ சாதன சதுஷ்டய சம்பத்தி கேவல விவேகத்தினால சம்பாதிக்கப்படுறதா, அதிருஷ்டத்தினால சம்பாதிக்கப்படுறதா?
இதுவே இந்த இந்த யஜ்ஞம் தானம் தபஸை பற்றி இந்த பிருகதாரண்யக உபநிஷத்தில் இருக்குது. தமே தம் வேதானுவச்சனேன பிராமணா விவிதிஷந்தி யஜ்ஞேன தானேன தபசா நாசகேன, இந்த மந்திரம். இது சாதாரண மந்திரம் இல்லை. அந்த மெய்ப்பொருளை அறிவதற்காக பெரியோர்கள் என்ன பண்ணுகிறார்கள்னா, வேதங்களை இடைவிடாது ஓதுவதாலும் வேள்விகளை செய்வதாலும் தவத்தை செய்வதாலும் தானங்களை கொடுப்பதாலும் அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ள முற்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக இந்த வேள்வி, தவம், தானம், வேதம் ஓதுதல் மெய்ப்பொருளை உணர்வதற்கு சாதனம்னு சொல்கிறாங்க. முயற்சி பண்ணுகிறார்கள் அப்படின்னா அதுக்கு எதுக்கு இதெல்லாம்? நேர தெரிஞ்சுக்க வேண்டியதானே, ஃபிலாசபி தானே. ஜஸ்ட் இன்டலெக்சுவல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த இன்டெலிஜென்ஸ் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னு நமக்கு ஸ்ரத்த. ஈவன் தோ அகம் பிரம்மாஸ்மி திருஷ்ட விஷயமாக இருந்தாலும் அதிருஷ்ட அதிருஷ்ட பலம் வேண்டியிருக்கு. அதனால தான் நம்ம வைதிகமாக திங்க் பண்ணுறோம். அகம் பிரம்மாஸ்மியுமே நம்ம வைதிகமாக தான் திங்க் பண்ணுறோம். வேதத்தின் வழியில் தான் அகம் பிரம்மாஸ்மியை சிந்திக்கிறோமே தவிர ரொம்ப என்னது மெட்டாஃபிசிக்ஸ் அந்த மாதிரிலாம் நாம் திங்க் பண்ணலை. வெறும் அகாடமிக் நாலெட்ஜை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணல. இந்த அதிருஷ்டத்தோடு தான் இந்த திருஷ்டத்தை புரிஞ்சுக்கிறோம். அதனால தான் மீமாம்சா சாஸ்திரத்துலாம் திருஷ்ட திருஷ்டபலம் அதிருஷ்டபலம் திருஷ்டாதிருஷ்டம் எல்லா விசாரமும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் மற்ற வகுப்புகளில் வரும்போது சொல்கிறேன். ஆக எதுக்கு சொல்கிறேன்? யஜ்ஞதான தபஸ் எதுக்குன்னா இந்த சாதன சதுஷ்டய சம்பத்தி நிஷ்ட வரணுமே. சாதன சதுஷ்டய சம்பத்தி நிஷ்ட நிஷ்டா சித்தியர்த்தம் தினம் சொல்கிறோமே. விவேகாதி சாதன சதுஷ்டய பரிபூர்ண சம்பத்தியர்த்தம் ஸ்ரவணமரண நிதித்தியாசனேஷு சந்நிஷ்டா சித்தியர்த்தம். காலம்பரை ஜபத்துக்கு சொல்கிறோமே சுவாமிக்கு சங்கல்பம், சுவாமிகிட்ட தினம் காலம்பரை சாயங்காலம் நடக்கிறது. காலம்பரை ஒரு நேரம் தான் எல்லோரும் போகிறோம். இப்போ அதிருஷ்ட பலனை விரும்பி பண்ணுறோம். அதனால் எதுக்கு தட்சிணாமூர்த்திகிட்ட காலம்பரை உட்காந்து பார்த்துண்டு எதுக்கு இதை சொல்கிறோம்னா, எங்களுக்கு அங்கே சங்கல்பமே தானே. மம அரோக திருடகாத்திரதா சித்தியர்த்தம் தீர்காயுஷ சித்தியர்த்தம் விவேகாதி, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், ஆயுசோடு இருக்கணும். எனக்கு எதுக்குன்னா பணம் சம்பாதிச்சு பெரிய ஆளாகிறதுக்காக இல்லை. அரோக திருட திருடகாத்திரதா சித்தியர்த்தம் தீர்காயுஷ சித்தியர்த்தம் விவேகாதி சாதன சதுஷ்டய பரிபூர்ண சம்பத்தியர்த்தம். எனக்கு இதுதான் ஆசிரமத்துக்கு அதுதானே வேணும். ஸ்ரவண மரண நிதித்தியாசனேஷு சந்நிஷ்டா சித்தியர்த்தம்.
மற்றபடி பூஜையில் நிறைய இருக்குது சங்கல்பங்கள்லாம். அதில் ஆசிரமத்தில் நமக்கும் பிரார்த்தனை பண்ணுவார், ஆசிரமத்தினுடைய சூழ்நிலைக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவார். பாடசாலை பையங்களுடைய நன்மைக்காக, பசுமாடுகளுக்காக, ஆஃபீஸில் வேலை பண்ணுறவங்களுக்காக, எல்லாருக்கும் சேர்த்து அவர் பண்ணுவார். அப்புறம் ஊருக்கு பண்ணுவார், உலகத்துக்கும் பண்ணுவார். தினமும் பண்ணுறாங்க, நடந்துட்டுருக்கு. காலம்புரை எழுந்த உடனே முதல்ல விளக்கு ஏற்றின உடனே முதல்ல சங்கல்பம் தானே, இன்றைக்கி பூஜை பண்ணுறோம், அப்புறம்தான் கோபூஜை பண்ணுறார் அவர். அப்போ இந்த அதிருஷ்டத்தை அதுக்கு தான் ஆசிரமத்தை இதெல்லாம் வச்சுருக்கு. சும்மா இங்கே உட்காந்து நோட்ஸ் எல்லாம் எழுதினா மாத்திரம் ஞானம் வந்துட்டு நினச்சிடக்கூடாது. அதுக்கு தான் நான் முதல் நாளே வகுப்பில் சொன்னேன், வகுப்பு எங்கே வேணாலும் கேட்கலாம் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி சௌரியத்துக்கு. ஆனால் morning to night life style இந்த மாதிரி கிடைக்காது, அதை யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன் நிறைய பேர்கிட்ட. சரி, பரவாயில்ல. அடுத்த ஸ்லோகம், பாவனானி மனிஷினாம்.